Hey.
இரநூறு கப்பால் ஒரு கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறோம். இதுக்கான அளவுகள், நான் கடலை பருப்பை வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சி வச்சுக்குவேன். ஒரு கிலோ வரையிலும் ரொம்ப குறைஞ்சபட்சம் அவ்வளவு தான் அரைப்பாங்க. அரை கிலோலாம் போட்டால் மிஷினில் அரைக்க முடியாதுங்கிறதால நல்லா ஒரு வருஷம் வரையிலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாவு நான் கரெக்டாக ஒரு கப்பு தலையை தட்டி எடுத்துக்கிறேன். இதில் தான் எல்லாமே அளவுகள் நம்மளுக்கு. உப்பு ஒரு பிஞ்சு, சோடா உப்பு ஒரு பிஞ்சு ஒரு கப்புக்கு. நீங்கள் நாலு கப்பு எடுத்தீங்கன்னா, அதாவது ஒரு படி மாவு எடுத்தீங்கன்னா நாலு இது போல் போட்டுக்கணும். சோடா உப்பு கண்டிப்பாக போடணும். ஒரு பங்கு தண்ணியை எடுத்து வச்சுக்கிறோம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கிறோம். முக்கால் பங்கு வரையிலும் உங்களுக்கு சாதாரணமாக பிடிச்சிரும். கடலைப்பருப்பினுடைய கெட்டித்தன்மையை பொறுத்து இன்னும் கொஞ்சம் கூட பிடிக்கலாம். முக்கால் பங்கு தான் தண்ணி பிடிக்கும். கரண்டி இது போல் இருக்கணும், மேலே ஒரு கோட்டாக இருக்கணும். இது ஒரு பதம். மிச்ச தண்ணியை நம்ம வச்சிடலாம். இப்போ நான் கடலெண்ணெய் ரீஃபைண்ட் ஆயில் ரெண்டுமா கலந்து நான் பொரிச்சுக்கிறேன். ஒன்று ஒன்றும், அதாவது கடலெண்ணெய்னா ஒரு டேஸ்ட் இருக்கும், ரீஃபைண்ட் ஆயில்னால் ஒரு டேஸ்ட் இருக்கும். நான் கொஞ்சம் ரெண்டையும் கலந்துக்கிறேன். இதுதான் பூந்தி கரண்டிங்கிறது. பின்னாடி அப்படியே சொரும்பு சொரும்பாக இருக்கும், வழுவழுப்பு இல்லாமல் இருக்கும். நம்ம ஒரு துணி வச்சுக்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம தேய்ச்சதுக்கப்புறம் துணியால் தொடச்சிக்கிட்டால் மட்டும் போதும். இந்த கரண்டி நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இது ரொம்ப அவைலபிளாக இருக்குது எல்லா பாத்திர கடையிலையும். நூற்றி அறுபது ரூபா தான். எண்ணெயை நல்லா காய வச்சு ஒரு துளி போட்டு மேலே வரணும். இப்போ நாற்பது சதவீதமாக அனலை குறைச்சிக்குங்க. மேலே ஊற்றும் போது பாருங்கள், லைட்டாக தடவி விட்டால் போதும். இதுதான் பதம். ரொம்ப தேய்க்கணும்னு தேவையில்லை. காரா பூந்திக்கு தான் அப்படி தேய்க்கணும். இப்போ துணியால் தொடச்சி விட்ருவோம். இப்போ நாற்பது சதவீத ஃப்ளேமில் இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷத்தில் நம்ம லைட்டாக கரண்டியை போட்டு அந்த நுரை இருக்கும்போதே எடுத்துடணும். பூந்திக்கு இதுதான் முக்கியமான டிப்ஸு. நுரை அடங்கணுன்னு எடுக்கிறதில்ல, நுரை இருக்கும்போதே எடுத்துடலாம். ஆனால் வேகாமையும் எடுக்கக்கூடாது. நல்லா அனல் நாற்பது சதவீத அனலில் இருந்துக்கிட்டே இருக்கணும். நல்லா ஒரு அரிப்பு அரித்து எடுத்துடுறோம். நான் மஞ்சள் கலர் சேர்த்ததால் லைட் மஞ்சளாக இருக்குது. நீங்கள் மஞ்சள் ஃபுட் கலர் போடுங்க, நல்ல கலர் கொடுக்கும். பொரித்து எடுத்துட்டோம் பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சாஃப்ட் இருக்கிறது தெரியும். இப்போ நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கும் போது அதுலேயும் நம்ம ஜீராவை காய்ச்சிக்கலாம். இது சூடாக இருக்குது இல்லையா, பாத்திரம் சூடாக இருக்கிறதால முதல்ல தண்ணியை கலந்துக்குவோம். அதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டுக்கலாம். ஒரு பங்கு நம்ம சர்க்கரை எடுக்க போகிறோம், அதுக்கு அரை பங்கு தண்ணி.
ஒரு பங்கு சர்க்கரை நான் போடுறேன். கண்டிப்பாக இது ரொம்ப தித்திப்பாக இருக்கும். முக்கால் பங்கு கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா நுரைச்சி வரும். ஒரு ஒரு துளி நான் மஞ்சத்தூள் இதுலேயுமே போடுறேன். மாவுலையும் ஒரு துளி மஞ்சள் பொடி போட்டேன். பாருங்கள், கொதித்து வரும்போது பிசு பிசுன்னு ஒட்டணும். ரெண்டு விரலுக்கு இடையில அப்படி தேய்ச்சோம்னா பிசு பிசு பிசுங்கணும். உங்களுக்கே உணர்வு தெரியும். இந்த டயத்தில் நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது மூணு நிமிஷத்தில் இந்த பதம் வந்துடும். நம்ம ஒரு கம்பியெல்லாம் விடக்கூடாது. விட்டுட்டோம், லட்டுக்கு போல் விட்டுட்டோம்னா உள்ளே சிரப்பு இறங்காது பூந்திக்குள்ளே. பாருங்கள், கொட்டும் போதே பூந்தி எப்படி பூ போல் கொட்டுறது உங்களுக்கு கண்ணிலே உணர முடியும். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு இதை ஒரு ஒரு மணி நேரம் ரெஸ்ட்டில் இப்படி அமுத்தி விட்டுறலாம். இடையில இடையில நான் கிளறி கொடுத்தேன். இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்குறோம். பாருங்கள், வர வரன்னு இருக்குது. நல்லா சாஃப்டாக உள்ளே இறங்கியிருக்கு. முந்திரி திராட்சையை போடுறோம். ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் நெய் போடுறோம். நெய் இதுக்கு ரொம்ப வாங்காது. ஒரு தட்டில் கொட்டும்போது பாருங்கள், பூவாக நல்லா உலர்ந்து நல்லா ஜூஸியாக உள்ளே இறங்கியிருக்கு பாருங்கள். இதை நீங்கள் அஞ்சு ஆறு நாள் வரையிலும் வெளியவே வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம பிசுக்கு பதம் எடுத்திருக்கோம் ஜீராவை. இதில் டிப்ஸுன்னு பார்த்தோன்னா, மாவு அரைச்ச மாவுக்கு ஒரு ருசி இருக்கும், கடையில் வாங்குகிற மாவுக்கு ஒரு ருசி இருக்கும். அதுபோல் எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெயில் பொரிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த ருசி வேறுபடும். நீங்கள் பூந்தி மாவை எண்ணெயில் விடும் பொழுது நல்ல காய்ச்சல் இருக்கணும். அது காய்ச்சல் பத்தலைன்னா சப்பட்டை சப்பட்டையாக ஆயிரும். பாகு பதம் எடுக்கும்போது பிசுக்கு பதம் வந்தால் போதும். ரொம்ப முத்த விட்டுறக்கூடாது, முன்னாடியே எடுத்துடக்கூடாது. ஏன்னா பூந்தி கெட்டுரும். எண்ணெய் காய பத்தலைன்னா சப்பட்டையாகவும் இருக்கும், எண்ணெயும் குடிக்கும். இந்த சிம்பிளான டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நாங்கள் செவன்ட்டீஸ் எயிட்டிஸ்லலாம் கல்யாண காட்சிகளில் கூட இலைகளில் இந்த இனிப்பு தான் வைப்பாங்க. நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.